அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். இன்னைக்கு நம்ம இன்னொரு கதை கேட்கலாமா? இன்னைக்கு நம்ம சிறுவர்களுக்கான கதையை கேட்கலாம். சிறுவர்களுக்காக நமக்கு கதையை வழங்கியவர் ஒரு தாத்தா. அந்த தாத்தாவோட பேர் நான் சொன்ன மாதிரி கடைசியில் சொல்கிறேன். இந்த கதையோட பேர் காகமும் பாம்பும். கதை கேட்க காத்திருக்கும் சுட்டி குழந்தைகளுக்கு கதை சொல்லி தாத்தாவுடைய வணக்கம். இன்றைய கதை காகமும் பாம்பும். உங்களுக்கெல்லாம் காக்கான்னா தெரியும்ல? கருப்பா கா கான்னு கத்தும். நாம் எல்லோரும் அதுக்கு சாப்பாடு வச்சுட்டு கா கான்னு கூப்பிடுவோம். அது பறந்து வந்து சாப்பிட்டு போகும். அது காக்கா என்றதால் காக்கான்னு அதை நாம் சொல்கிறோமா, இல்லை நாம் காக்கான்னு சொல்கிறதுனால அது காக்கான்னு கத்துதான்னு தெரியல. உண்மையிலேயே அது பேர் காகம். நாம் சொல் வழக்கில் காக்கான்னு கூப்பிடுறோம். சாப்பிட கூப்பிட ஈஸியாக இருக்கும்ல, அதான். ஒரு மரத்தில் ஒரு காக்கா வந்து கூடு கட்டுச்சு. அது எதுக்கு கூடு கட்டுச்சு தெரியுமா? தன்னுடைய முட்டையை அதில் வைக்கிறதுக்காக, குஞ்சு பொரிக்கிறதுக்காக.
அது எப்படி கூடு கட்டும்னு தெரியுமா? காக்காவுக்கு நீளமான அலகு இருக்குல்ல, அதனால அது முள்குச்சியில் அலகை திறந்து அதோட வாயில் கவ்விக்கிட்டு வந்து ஒன்று ஒன்றா சேர்த்து கூடு கட்டும். குஞ்சு பொரிச்சா அதோட குஞ்சுகளுக்கு வலிக்குமேன்னு அதுக்கு மேலே வைக்கோல், நார் அது போன்ற பொருட்களை வச்சு மெத்து மெத்துன்னு மெத்தை மாதிரி தயார் செய்யும். காக்கா தன்னோட கூட்டில் முட்டையை வச்சுட்டு அது இரை தேட போச்சு, அதாவது சாப்பாடு தேட போயிடுச்சு. சாயந்தரம் வந்து பார்த்தா முட்டை உடஞ்சி கிடக்குது. மறுநாளும் ஒரு முட்டையை வச்சுட்டு போச்சு. அன்னைக்கும் சாயந்தரம் வந்து பார்த்தா முட்டை உடஞ்சி கிடக்குது. காக்கா பாவம், அது கண்ணுலேருந்து கண்ணீர் வந்துருச்சு. காக்காவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அடுத்த நாள் கூட்டில் முட்டையை வச்சுட்டு இரை தேட போகாமல் எதிர் மரத்து கிளையில் உட்காந்து இலைகளுக்கு நடுவில் மறைஞ்சு தன்னோட கூட்டையே பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. கூடு இருந்த மரத்தில் ஒரு பெரிய பொந்து இருந்துச்சு. பொந்துன்னா தெரியுமா? ஓட்டை இருந்துச்சு. அதுக்குள்ளே இருந்து ஒரு பாம்பு மெல்ல மெல்ல வெளியே வந்துச்சு. வந்த பாம்பு நேராக காக்காவோட கூட்டுக்கு போய் அதோட முட்டையை உடச்சி குடிச்சிட்டு வந்துருச்சு. காக்காவுக்கு பயம். பாம்போட தான் சண்டை போட முடியாது. பாம்பை தான் கடிச்சாலும் பாம்பு தன்னை கடிச்சாலும் தனக்கு தான் சாவுங்கிறது அதுக்கு புரிஞ்சிருச்சு. அப்போ அந்த பக்கமாக ஒரு நரி வந்துச்சு. உடனே காக்கா நரியண்ணே நரியண்ணே அப்படின்னு கூப்பிட்டுச்சு.
நரி அண்ணன் வந்து பார்த்து என்னன்னு கேட்டுச்சு. என்ன சோகமாக இருக்க, என்னாச்சு? காக்காவும் தன் முட்டையெல்லாம் பாம்பு குடிச்சிருச்சு அப்படின்னு அழுதுகிட்டே சொல்லுச்சு. நரி கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு காக்காவுக்கு ஒரு யோசனை சொல்லுச்சு. காக்கா உடனே பறந்து போச்சு. எங்கே போச்சு தெரியுமா? ராணி அம்மா குளிச்சுக்கிட்டு இருக்க குளத்தங்கரைக்கு போச்சு. ராணி தன் கழுத்தில் இருந்த நகைகளெல்லாம் கழட்டி குளத்தங்கரையில் வச்சுட்டு தன்னுடைய தோழிகளோட குளத்துல குளிச்சுட்டு இருந்தாங்க. பறந்து வந்த காக்கா அந்த நகையிலேயே பள பளன்னு மின்ற கல் நகையை தன்னோட அழகால கொத்திக்கிட்டு போய் பறந்துச்சு. அதை பார்த்த காவலாளிகள்லாம் ராணியோட நகையை தூக்கிட்டு போகுது அப்படின்னு காக்காவை துரத்திக்கிட்டு போனாங்க. கூச்சல் போட்டதும் சேவர்கள்லாம் அந்த காக்காவை விரட்டிக்கிட்டே அதை பின்தொடர்ந்து போனாங்க. காக்கா பாம்பு குடியிருக்கும் அந்த மர பொந்துக்குள்ள நகையை போட்டுருச்சு. காவலர்கள் தங்கள் கையில் இருக்கிற ஈட்டியால் அந்த பொந்துக்குள்ள குத்த அங்கிருந்த பாம்பு வெளியே வந்துச்சு. அவங்க அந்த பாம்பை குத்தி கொன்னுட்டாங்க. பொந்துக்குள்ள ஈட்டியை விட்டு ராணி அம்மாவோட நகையை எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. காக்கா நரியண்ணனை தேடி நன்றி சொல்ல பறந்து போயிருச்சு. அன்பு செல்லங்களா, இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது? நாம் யாருக்காவது கெடுதல் பண்ணுனா அந்த கெடுதல் நமக்கு வரும்னு தெரியும். அதனால நாமும் யாருக்கும் கெடுதல் செய்யாமல் நட்போட பழகணும். தெரியுதா? அடுத்த வாரமும் வேற ஒரு கதையோடு சந்திக்கிறேன். நமக்காக இந்த கதையை தந்தவங்க கண்ணன் தாத்தா, அவங்களுக்கு ரொம்ப நன்றி.